Lion desert king dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
ஸ்ட்ரெங்த் எனக்கு.
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
இங்கே ஜோசிக்காரங்க என்னமோ ரெண்டு கொம்பு முளைச்சிட்ட மாதிரி கடவுள் மாதிரி தன்னை நினச்சிக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறோம், அவங்களுக்கு சொல்கிறோம். ஏன் சார் புரிஞ்சுக்கணும், ஏன் சார் சொல்லணும்னா, எல்லா ஜோசிக்காரங்களும் ஈஸியாக மாற்றிட முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க இல்லைங்களா. கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு மசாலா அபிஷேகம் பண்ணு, நூடுல்ஸ் மசாலா வந்து எடுத்து கரம் மசாலா வரைக்கும் எல்லா அதெல்லாம் இல்லை, அது வேற. அப் அப்போ நமது வாழ்க்கை என்பது இல்லை. அப்போ எல்லாமே நான் அப்படிங்கக்கூடிய அந்த சோல் அப்படிங்கிறதுமே வந்து காலத்திற்குள்ளாக தான் புரிஞ்சு கொள்ளப்படுகிறது. அப்படிங்கிறப்ப காலத்தை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. காலத்தை தான் நம்ம கணிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம மனிதனுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும். அப்போ மனிதனுடைய வாழ்க்கை காலமாக இருக்கிறதுனால காலத்தை நாம் அளவிட ஆரம்பிக்கிறோம். அப்போ காலம் என்னவா இருக்குது? கடிகாரத்தில் எட்டு மணி ஆச்சுன்னா பசிக்குது. அப்போ எட்டுங்கிற நம்பர் நம்மளுக்கு பசியை உற்பத்தி பண்ணலை. பசி என்ற ஒரு ப்ராசஸ் இந்த குறிப்பிட்ட காலத்தில் நடக்குது. அப்போ அந்த ரெண்டையும் சிங்க் பண்ணி நம்ம டெய்லி புரிஞ்சுக்கிறதுக்காக பண்ணுறோமே தவிர, இந்த கிரகங்கள் வந்து எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, லைஃப்ல இது மாதிரி ஒரு சிங்க் நடந்துட்டு வருது, இதை வச்சு கிரகங்களை வச்சு புரிஞ்சுக்கிறோமே தவிர, அப்போ கிரகங்கள் என்பது காலத்தை புரிஞ்சு கொள்வதற்கானது. அஸ்ட்ரானமி அப்படிங்கிறதே வந்து வானியல். அஸ்ட்ராலஜி என்பது வான் பொருள்களை பயன்படுத்தி காலத்தை புரிந்து கொள்வதுதான். அப்ப கைரேகை பார்க்கறது அஸ்ட்ராலஜி இல்ல, நியூமராலஜின்னு சொல்றது அஸ்ட்ராலஜி இல்ல, டாரட் ரீடிங், சோழி பிரசன்னம், வெத்தலை பிரசன்னம் சொல்லி என்னென்னமோ இருக்கு இல்லைங்களா, இது எதுவுமே அஸ்ட்ராலஜி கிடையாது. அஸ்ட்ராலஜி என்பது ஒரு ஜாதகத்தை இருக்கிறப்ப அந்த சூரியன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது என்ன ஆச்சுன்றதை பார்த்துட்டு உங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்றோம். சந்திரன் என்ன ஆச்சு பார்க்குறோம், அந்த சந்திரன் இப்படி ஆயிடுச்சா, உங்க அம்மாவுக்கு என்ன ஆயிடுச்சு. அப்ப என்னன்னா அதுல கிரகங்கள் என்ன மாதிரி மாறி இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய அந்த உறவு காரகங்கள் மாறி இருக்குன்னு சொல்றோம். இதுதான். அப்ப ஜோசியத்துல அடிப்படை ஜோசியத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா,
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அதனுடைய அடியிலிருந்து அதோடைய எண்டு என்ன அப்படிங்கிற வரையுமே நம்ம மனசுக்குள்ள வந்து ஆயிரம் கேள்விகள் இருக்கும். நம்மளுடைய நிறைய கேள்விகளுக்கு பதில் தருவதற்காக இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடர் கா பார்த்திபன் சார் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுக்கும் பொழுதே வந்து நிறைய விஷயம் அதுக்குள்ள இருக்கு சார். இது இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து கட்டமைச்சு வச்சிருக்காங்க. இந்த ஜோதிடத்தினுடைய கட்டமைப்பு அப்படிங்கிறது எப்படிப்பட்டது?
கேட்குறப்ப இதெல்லாம் பண்ணணும் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஜோசியத்தில் எங்கேயும் இல்லை. ஜோதிடம் என்பது ஏதோ நம்மளுக்கு ரூல் சொல்லித்தர மாதிரி, நம்ம வாழ்க்கையை வாழ சொல்லித்தர மாதிரி ஒரு துறையாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஜோதிடம் என்பது காலத்தை புரிந்து கொள்வது, அது வேற கால கணிதம்னு சொல்கிறாங்க. இப்போ காலத்தை நீங்கள் கணிக்கிறதுனால ஏதாச்சும் ஆயிர போதா? இப்போ டயத்தை நம்ம கால்குலேட் பண்ணுறதுனால டயத்தை உங்களால் என்ன செய்ய முடியாதுங்க, டயத்தை புரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா.
மாத்த முடியாது.
ஒரு இது நான் எதுக்கு இந்த வாட்ச் கட்டிட்டு வந்திருக்கேன் அப்படின்னா கா டயத்தை மாற்றுறதுக்கு இல்லை. திருப்பினாலும் என்ன திருப்பினாலும் டயம் அப்படியே தான் இருக்கும். நான் இந்த முள்ளை வேணால் திருப்பிக்கலாம் இல்லைங்களா. காலத்தை புரிந்து கொள்வதற்கு தான் அந்த கடிகாரமே தவிர காலத்தை மாற்றுவதற்கு இல்லை. அதனால நம்ம என்ன ஸ்டெப் எடுக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறது எதுவுமே நம்ம கையில் இல்லை.
இல்ல.
அதனால தான் அதுக்கு அவ்வளோ வேல்யூ வச்சிருக்கிறாங்க. எல்லா ஜோசிக்காரங்களும் ஈஸியாக மாற்றிட முடியும் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க இல்லைங்களா. கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு மசாலா அபிஷேகம் பண்ணு, நூடுல்ஸ் மசாலா வந்து எடுத்து கரம் மசாலா வரைக்கும் எல்லா அதெல்லாம் இல்லை, அது வேற. அப் அப்போ நமது வாழ்க்கை என்பது எப்பயுமே அப்படியே தான் இருக்கும்.
சரி, இப்போ நீங்கள் வந்து கோடீஸ்வரன் ஆகணுமா, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுங்க பண்ணாதீங்க நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறத வந்து நம்மளே கேட்குறோம் சார். இப்போ வந்து உண்மையிலே வந்து இதெல்லாம் பண்ணுனா வந்து அவங்க கோடீஸ்வரர் ஆயிடுவாங்களா சார்?
இல்லை, அப்படி பண்ணுறதா இருந்தால் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட பேசியிருக்கோம் இல்லைங்களா? இப்போ நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன், நான் ஒரு ஜோசியராக இருந்தால் ஐடியா கொடுக்குறேன். அடுத்த வருஷம் நான் வரும்போது, அடுத்த இன்டர்வியூ வரும்போது நான் கோடீஸ்வரனால வரணும். அப்படி வரதை நீங்களே தான் பார்க்குறீங்க, நீங்களே தான் எல்லா நிறைய டிவிகளில் எல்லாரும் செய்கிறாங்க. அப்படி யாரும் வரதில்லை. அவர் அப்படியே தான் இருக்கார், அந்த ஜோசியர் அப்படி தான் இருக்கிறாரு இல்லைங்களா? இது மக்களை கவர் பண்ணுறதுக்காக நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த ட்ரெண்டிங் வீடியோன்ற மாதிரி அந்த தம்ப்நெயிலுக்காக எதையாச்சும் ஒன்று போட்டு உருட்டுறது, அதனால எந்த ஒரு யூஸும் இல்லை. அந்த தம்ப்நெயிலை போட்டு கொஞ்ச நாள் வேணால் ஓடுமே தவிர நம்ம வீவர்ஸ் வாழ பார்க்குறவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்டாக சொல்லணும் இல்லையா? அப்போ தேவையில்லாமல் எதுக்கு உருட்டிக்கிட்டு என்ன இருக்கோ அதை சொல்கிறது. அப்போ ஜோதிடம் என்பது கால கணிதம்னு பேரே இருக்குது. அதுக்கு பேர் வந்து கணிதக்கியால் அப்படின்னு சொல்லி ஜோசிக்காரங்கன்னு சொல்கிறாங்க. கணிதம் செய்பவர், அவ்வளோதான். இதில் ஜோசியம் என்பதனுடைய அடிப்படை என்ன அப்படின்னா காலத்தை புரிந்து கொள்வது தான். அப்போ ஏன் காலத்தை புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கை என்பது காலமாகத்தான் இருக்குது. ஏன்னா இப்போ நீங்கள் நான் அப்படின்னு சொல்லி பிரித்து நம்ம பார்க்கும்பொழுது, நீங்கள் அப்படின்னா யாருன்னு கேட்டால் உங்களால் எதையுமே விவரிக்கவே முடியாது. இப்போ நான் அப்படின்னு சொன்னால் என் நான் அப்படின்றத எங்கேயுமே என்னால் சொல்லவே முடியாது. நான் அப்படிங்கிறத நான் என்னத்தை மீன் பண்ணி சொல்லலாம்னா என்னுடைய அனுபவங்களை தான் நான் சொல்லுவேன். அது என்னுடைய அனுபவங்களை தவிர நான் இல்லை. ஆனால் எனக்கு அதை தவிர்த்து என்ன அடையாளப்படுத்த வேற எதுவுமே கிடையாது.
வேற இல்லை.
நான் அதை செய்தேன் என்ற அடிப்படையில் நான் அந்த அனுபவத்தோட நான் என்னை அடையாளப்படுத்துகிறேனே தவிர நான் என்ற அந்த தனித்துவமான எதுவுமே இங்கே இல்லை. அப்போ எல்லாமே நான் அப்படிங்கக்கூடிய அந்த சோல் அப்படிங்கிறதுமே வந்து காலத்திற்குள்ளாக தான் புரிஞ்சு கொள்ளப்படுகிறது. அப்படிங்கிறப்ப காலத்தை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. காலத்தை தான் நம்ம கணிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம மனிதனுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும். அப்போ மனிதனுடைய வாழ்க்கை காலமாக இருக்கிறதுனால காலத்தை நாம் அளவிட ஆரம்பிக்கிறோம். அப்போ காலம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்க்குறப்ப காலம் என்பது இயங்கிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதானே தவிர அதுக்கு வேற எந்த ஒரு டெஃபினேஷனும் கிடையாது. இருக்கலாம், உள்ளே இருக்கலாம். நிறைய சித்தர்கள் காலங்க காலங்களை பற்றி நிறைய எழுதியிருக்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே நிறைய டீப்பாக போக போக நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இந்த இந்த உலகத்தினுடைய சப்ஜெக்ட்லேருந்து வெளியே போயிடுறதுக்கான விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம பார்க்குறப்ப காலம் என்பது இயக்கம் தான். இன்றைக்கி ஒன்று இருக்குது, நாளைக்கு ஒன்று நடக்குது, நாளான்னைக்கு ஒன்று நடக்குது. அது ரிவர்சபிள் ஆகாது, ஃபார்வேர்டபுள் ஆகாது. எப்படி போயிருக்கோ அப்படியே போகும். அது போகக்கூடிய ஸ்பீடில் நம்ம புரிஞ்சுக்க போகிறோம், அவ்வளோதான் இல்லைங்களா? அப்போ கிரகங்களை வைத்து நாம் புரிந்து கொள்கிறோம். எதுக்கு சார் புதுசாக கிரகங்களை இங்கே கொண்டு வந்தாங்க, எதுக்கு இங்கே கிரகங்களை கொண்டு வந்தாங்க அப்படின்னா நகரக்கூடிய விஷயத்தை வச்சு தான் நகர நகர் நகர்வை கண்டுபிடிக்க முடியுன்றப்ப கிரகங்கள் தான் நகர்ந்துகிட்டு இருக்கு, வேறு எதுவும் நகரல அப்படிங்கிறதுனால அதை எடுத்து வராங்க. நிறைய பகுத்தறிவுவாதிகள், நிறைய ஆன்மீகம் ஆன்மீகத்துக்கு எதிரானவங்க, அது எப்படி கிரகங்கள் நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யுது, கிரகங்களை வச்சு எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை கண்டுபிடிக்க முடியும்னா கிரகங்களை வச்சு மனிதன் வாழ்க்கையை கண்டுபிடிக்க முடியும் நம்புறது அப்படிங்கிறது அவருடைய முட்டாள்தனமானதாக இருக்கலாம். ஏன்னா அவருக்கு அந்த அடிப்படை தெரியாததுனால தான் நம்புறாங்க. அந்த அதை அப்படி நம்புறாங்க. அந்த ஜோசியம்னா வந்து கிரகங்களை வச்சு சொல்கிறாங்க. கிரகங்கள் எப்படி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில் அதை மறுக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் கிரகங்கள் பண்ணவே இல்லை.
சார், ஆனா நம்மளோட ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா ஒன்பது கிரகம் இருக்கு. அந்த ஒன்பது கிரகமும் எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் நம்மளோட வாழ்க்கை இப்படி இருக்கு அப்படிங்கிறதையே வந்து சொல்றதை நம்ம பார்த்திருக்கோம்.
ஆனா புரிஞ்சுக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கிரகங்கள் பயன்படுதே தவிர கிரகங்கள் இப்ப நான் திருப்பி அந்த வாட்சுக்கே வரேன். கடிகாரத்துல எட்டு மணி ஆச்சுன்னா பசிக்குது. அப்ப எட்டுங்கிற நம்பர் நம்மளுக்கு பசியை உற்பத்தி பண்ணல. பசி என்ற ஒரு ப்ராசஸ் இந்த குறிப்பிட்ட காலத்துல நடக்குது. அப்ப அந்த ரெண்டையும் சிங்க் பண்ணி நம்ம டெய்லி புரிஞ்சுக்கிறதுக்காக பண்றோமே தவிர இந்த கிரகங்கள் வந்து எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா லைஃப்ல இது மாதிரி ஒரு சிங்க் நடந்துட்டு வருது, இதை வச்சு கிரகங்களை வச்சு புரிஞ்சுக்கிறோமே தவிர, அப்ப கிரகங்கள் என்பது காலத்தை புரிஞ்சு கொள்வதற்கானது. அப்ப கிரகங்கள் இல்லாம வேணா வாரத்தினுடைய நாட்களை நீங்க பயன் சொல்லி பாருங்க. ஏதாச்சும் ஒரு வாரத்தின் நாட்களை கிரகங்கள் இல்லாமல் சொல்லி பார்க்க சொல்லுங்க. எல்லா பகுத்தறிவாதிகளையும் கூப்பிட்டு உட்கார வச்சு நான் உலகம் முழுவதும் இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு மூட நம்பிக்கை உடையது, இல்லைன்னா இந்தியா மூட நம்பிக்கை உடையது, இல்லைன்னா ஆசிய கண்டம் மூட நம்பிக்கை உடையதுன்னா நீங்கள் ஆப்பிரிக்கா போனாலும் அமெரிக்கா போனாலும் ஆஸ்திரேலியா போனாலும் வார நாட்கள் அவன் கிரகங்கள் பேரை வச்சு தான் கூப்பிடுறான்.
கேரளால எல்லாம் வந்து தமிழ் மாதங்களே வந்து பன்னெண்டு ராசிகள் அடிப்படையா வச்சுதான் இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க.
நம்ம தான் அப்படி தாங்க இருக்குது, நம்ம தான் அப்படி தான் இருக்குது. நம்மளும் வந்து சித்திரை வைகாசி ஆணி அப்படின்னு சொல்லி கூப்பிடுறோம் இல்லைங்களா? இது என்னன்னா சித்திரை என்பது சித்திரை நட்சத்திரத்துல பௌர்ணமி வந்து அது சித்திரை மாதம், சரிங்களா? விசாக நட்சத்திரத்துல பௌர்ணமி வந்து வைகாசி மாதம். ஏன்னா நம்ம வந்து திங்கள்னு கூப்பிடுறோம். திங்கள்னா எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா மாசம்னு நினைக்கிறாங்க. திங்கள்னா திங்கக்கிழமைக்கு மூணு டே தானே, அப்ப மூணுனா சந்திரன், அப்ப திங்கள் என்பது சந்திரன், முழு நிலவுன்னு சொல்றாங்க. அப்ப சித்திரை மாசம் அப்படிங்கிறது என்னன்னா சூரியன் இருக்கக்கூடிய ராசியில அந்த மாசத்துலதான் சித்திரை நட்சத்திரத்துல பௌர்ணமி வரும். அதனால அந்த மாசத்தோட பேர் சித்திரை திங்கள்னு பேர் வச்சாங்க. ஒவ்வொருத்தங்களும் ஆனால் குறியீடு ஒன்று தான், சேம் தான். நம்ம ஒரே ஒரு விஷயத்தை வேற வேற வாயில பார்க்குறோம். அது வந்து என்னன்னாங்க, பேசிக் அஸ்ட்ராலஜி புரியாத வரைக்கும் இதெல்லாம் கன்ஃபியூஸாக இருக்கும். ரொம்ப டீப்பாக அஸ்ட்ராலஜி புரிஞ்சுச்சுன்னா இது எல்லாமே ஒன்று தான்ன்றது ஈஸியாக புரியும். அப்போ என்னன்னா இந்த கட்டமைப்புகள் என்பது கிரகங்களை உபயோகப்படுத்தி காலத்தை புரிந்து கொள்வது, காலத்தை புரிந்து கொண்டு என்னுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்வது. என்னுடைய வாழ்க்கை இங்கே புரிஞ்சுக்க தான் செய்கிறோம், காலத்தை புரிஞ்சுக்க தான் செய்கிறோம். இங்கே ஜோசிக்காரங்க என்னமோ உங்க ரெண்டு கொம்பு முளைச்சிட்ட மாதிரி கடவுள் மாதிரி தன்னை நினச்சிக்கிறாங்க. நம்ம வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறோம், அவங்களுக்கு சொல்கிறோம். ஏன் சார் புரிஞ்சுக்கணும், ஏன் சார் சொல்லணும்னா அவனுக்கு நடக்கக்கூடிய தீமையோ நன்மையோ அவனுக்கு முன்கூட்டி தெரியும் பொழுது அதுக்கு ப்ரிப்பேர் ஆகுறான். இப்போ என்கிட்ட ஒருத்தவங்க வராங்க, சார் என் பையன் வந்து ச இறந்துட்டான், அன்னைக்கு காலையில் வந்து அவனை நான் திட்டினேன், சூசைட் பண்ணிட்டான் அப்படிங்கிறப்ப அந்த தாயினுடைய நிலைமை என்ன? அப்போ நான் சொன்னதுனால தான் அவன் இறந்துட்டான், அப்போ அவனை நான் காப்பாற்றி நான் நான் தான் கெடுத்து அப்படின்றப்ப அந்த தாய்க்கு நம்ம என்னதான் ஆறுதல் சொல்கிறது?
இறந்துட்டான் முடியாது சார்.
அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, அவன் நீ சொன்னதுனால இறக்கல, அவனுக்கு விதி இருக்குது, அவன் விதி நீ சொல்லாட்டினால வேறவனாச்சும் சொல்லி செத்து போயிருப்பான். அப்படிங்கிறப்ப அந்த தாய்க்கு நம்ம என்ன பண்ணோம்னா ஆசுவாசப்படுத்தி சொல்கிறோம். அப்போ இது போல் மனிதனுக்கு முடியாத புரியாத நிறைய மனோதத்துவ விஷயங்கள் ஜோசியங்கள் உதவுது. இதை வந்து வாழ்க்கையை முன்கூட்டி கண்டறிஞ்சு நம்ம சொல்கிறோம். அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரீகாஷன் பண்ணுறதுக்கு, இப்போ ஒருத்தவங்க என்ன படிக்க போகிறாங்கன்னு அவங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்குது, உங்கள் பையன் இதை தான் படிக்க போகிறான்னு சொன்னால் அவங்க ஒரு தெளிவுக்கு வந்துடுறாங்க. நம்ம சொன்னதுனால மட்டும் அவங்க மாற்றி படிக்க போகிறதில்ல. ஒரு ஜோசியத்தை பார்க்குறோம், அவங்க வந்து மெடிசன் படிக்கணும்னு இருக்காரு, இல்லை சார் நீங்கள் சிஏ தான் படிப்பீங்கன்னே அவர் சிஏ படிக்க முடியாது, அவர் அப்படி தான் படிப்பார். அவர் முன்கூட்டி நம்ம சொல்லும் பொழுது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ப் பண்ணுறாங்க அவங்களுடைய திட்டங்கள், அவ்வளோதானே தவிர வேற ஒன்றும் இல்லை.
இதில் ஜோசிக்காரங்க கொஞ்சம் புரியாமை, ஏன்னா புரியாத ஜோசி எல்லா தொழிலையும் புரியாத ஆளுகள் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த இடையில உட்காந்துக்கிட்டு உழப்பிக்கிட்டே கிடப்பாங்க, இதை அப்படி செய்ய முடியாது, அப்படி செய்ய முடியாது. அப்போ ஜோதிடம் என்பது பியூரா கிரகங்களை பயன்படுத்தி காலத்தை புரிந்து கொள்வது. இது இதில் எப்படி சார் பேசிக்காக சொல்கிறாங்க உலகம் முழுவதும்னா, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா அஸ்ட்ராலஜியும் ஒரே பேசிக் தான். நீங்கள் எல்லாரும் வேற வேற அஸ்ட்ராலஜி வந்துருச்சு, அந்த இது வந்துருச்சு, இந்த இது வந்துருச்சுன்னு சொல்லி புதுசு புதுசாக சொல்லுவாங்க, எதுவுமே மாறாது, எல்லாம் பேசிக் கண் கட்டமைப்பு ஒன்று தான். இதில் அஸ்ட்ராலஜின்ற பேரில் வேற துறைகள் வரும். இப்போ நம்ம டாரட் ரீடிங்னு ஒன்று வரும். டாரட் ரீடிங்கும் அஸ்ட்ராலஜிக்கும் சம்மந்தமே இல்லை. அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ரோனாமி அப்படிங்கிறதே வந்து வானியல். அஸ்ட்ராலஜி என்பது வான் பொருள்களை பயன்படுத்தி காலத்தை புரிந்து கொள்வது தான். அப்போ கைரேகை பார்க்கறது அஸ்ட்ராலஜி இல்லை, நியூமராலஜின்னு சொல்கிறது அஸ்ட்ராலஜி இல்லை, டாரட் ரீடிங்கு, சோழி பிரசன்னம், வெத்தலை பிரசன்னம் சொல்லி என்னென்னமோ இருக்கு இல்லைங்களா? இது எதுவுமே அஸ்ட்ராலஜி கிடையாது. அஸ்ட்ராலஜி என்பது பியூரா அவர் பிறக்கும் பொழுது கிரகங்கள் எங்கே இருந்துச்சு, இன்னைக்கு தேதி வந்து ஒரு மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்கிறோம். இப்போ ஒம்போதுனா என்ன மாதம்? செப்டம்பர் மாதம். அதுக்குள்ளே நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க நான் சொன்னோன்னே? ஓகேங்களா? செப்டம்பர் மாதத்துக்கு உருவம்லாம் இல்லை, ஆனால் உங்களுக்கு புரியும் செப்டம்பர் மாதம்னா எப்படி இருக்கும், அது எப்போ வரும், எதுக்கு பின்னால் வரும், எந்த காலத்தில் வரும்ன்றது. இது இது ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ் நம்ம மூளை செய்யும் இல்லைங்களா? அப்போ மூணாம் தேதினா அந்த செப்டம்பருக்குள்ளே ஒரு மூணுன்றது ஒரு மாதிரி ப்ராசஸ் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபது அப்போ என்னன்னா இது எல்லாமே ஒரு ஒரு பழக்கப்பட்ட ஒரு விஷயம். ஒன்றுமே தெரியாத பையன்கிட்ட போய் செப்டம்பர் மாதம்னா அவனுக்கு தெரியாது, நம்ம அதுலேயே பழகுனதுனால. அது மாதிரி ஒரு கிரகம் என்பதும் இதே போல தான், ஒரு கோடு வேடு தான். எப்படி நீங்கள் செப்டம்பர் மாதத்தை சொன்னோன்னே அதுக்கு ஒரு உருவமே இல்லாட்டினா கூட புரிஞ்சுக்கிறீங்களோ, அது மாதிரி சூரியன் சொன்னோன்னே நாங்கள் ஒரு வார்த்தை ஒரு ஒரு லாஜிக்கை புரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? அப்போ கிரகங்கள் என்பது ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள உதவுகிறது. அஸ்ட்ராலஜி என்பது இந்த ஒன்பது கிரகங்களை தான் பயன்படுத்துது. அதில் ரெண்டு கிரகங்கள் என்பது ராகு கேது, மீதி ஏழு கிரகங்களை தான் பயன்படுத்துது. இந்த பயன்படுத்துறதுல பேசிக்காக மொத்தம் மூணு விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறதுக்கு. என் நான் நான் இருக்கேன்னா என்னுடைய விதி எப்படிப்பட்டது, அடுத்து என்னை சுற்றி இருப்பவர்கள் என்னுடைய விதியை எப்படி நடத்துகிறார்கள், ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் எது எது எப்பப்போ நடக்கும். இந்த மூணு விஷயம்தான் எல்லா அஸ்ட்ராலஜிலையும் பேசிக் கண்டென்ட். அப்போ என்னுடைய விதி எப்படி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எனது ஜாதகம் என்ற அந்த அந்த ஒரு ஒரு குறியீடுல எதை சொல்லணும், இப்போ என்னுடைய வாழ்க்கைக்கு எதை சொல்லணும். எட்டாம் பாவம் கெட்டு போச்சு, ஆறாம் பாவம் கெட்டு போச்சுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் என்னன்னா என்னுடைய விதியை அவங்க வர்ணிக்கிறாங்க, ஓகேங்களா? அவங்க அந்த இதுக்கு ஒரு லாஜிக் வச்சிருக்காங்க. என்ன லாஜிக் வச்சிருக்காங்கன்னா, ஒன்று பாவம், ஒன்று ஒன்று ராசி, ஒன்று ஒன்று கிரகம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பாவ காரகங்கள் கற்றுக்கிறதுக்கு ஒரு கிளாஸு, ராசிக்காரங்கள் கற்றுக்கிறதுக்கு ஒரு கிளாஸு, கிரக தனித்தனியாக எடுக்கிறாங்க.
சார், நம்மளோட ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னாலே அதுல வந்து ராசி அப்படின்னு சொல்லி ஒரு செக்மெண்ட் வச்சிருப்பாங்க, அம்சம் அப்படின்னு சொல்லி ஒரு செக்மெண்ட் வச்சிருப்பாங்க. நம்ம பொதுவா அந்த ராசி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே தான் நம்ம பார்க்குறோம். அந்த அம்சம் அப்படிங்கிறது எதுக்கு சார் இருக்கு ஜாதகத்துல?
ம் அதான் அம்சம் என்பது அதிலே பேர் வந்து அம்சம்னாலே வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசுறது. அது பேர் வந்து அங்கீசம்னு சொல்கிறாங்க. அம்சம் வந்து டிவிஷனல் சார்ட்டுன்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. டிவிஷனல் சார்ட்டுன்னு சொல்கிறப்ப உங்களுக்கு புரிஞ்சிருது. இங்கிலீஷில் நிறைய விஷயங்களை பார்க்குறப்ப உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போ ஒரு டிவிஷன் பண்ணி சொல்கிறது. அப்போ ஒரு மேச ராசி அப்படிங்கக்கூடிய ராசியில் இந்த இந்த கேமராக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் உட்காந்துருக்கோம். ஆனால் நான் எங்கே உட்காந்துருக்கேன்னு பார்க்குறப்ப அதுக்கு சில டெஃபினேஷன் இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி மேசராசி அப்படின்னு பார்க்குறப்ப அதுக்குள்ளே அஞ்சு கிரகங்கள் இருக்கலாம். அந்த அஞ்சு கிரகங்களும் மேசராசிக்குள்ளே எங்கே உட்காந்துருக்குன்னு சொல்லணும் இல்லையா? அதுக்கு அம்ச சக்கரம்னு இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஓரா இருக்குது, திரேகானம் இருக்குது, சஷ்டியாம்சம் இருக்குது, பஞ்சாம்சம் இருக்குது, சதுர்த்தாம்சம் இருக்குன்னு சொல்லிட்டு மொத்தம் இருபத்தி எட்டு வகையான அங்கீச சக்கரங்கள் போடுறாங்க, அம்ச சக்கரங்கள்.
சார், இதெல்லாம் ஜாதகம் பார்க்கும்போது இந்த அம்சத்தை எல்லாம் பார்ப்பாங்களா சார்?
இதெல்லாம் தேவையில்லைங்க, தேவையில்லை. ஆனால் இது வந்து லாஜிக் தான். இது வந்து என்ன, ஒவ்வொரு ஒவ்வொரு நபரும் வரும்பொழுது இப்போ நம்ம வெளியே போனோம்னா நிறைய கார்ஸ் இருக்குது. ஒவ்வொரு காருமே வந்து எல்லா காரும் ஓட்டுறது தான், எல்லா காரும் பயணம் தான். அவங்க அவங்களுடைய யூனிக்னஸ், அவங்க அவங்களுடைய அறிவை பொறுத்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா விஸ்திரானப்படுத்துறாங்க, சுருக்குறாங்க, டிசைனை மாற்றுறாங்க, அந்த இன்ஜின் போடுறாங்க, இந்த இன்ஜின் போடுறாங்களா. அது மாதிரி ஜோசிக்காரங்களுடைய அறிவு, அதை வச்சு இவங்க என்னென்னமோ யோசிச்சு பார்த்துருக்குறாங்க. அப்போ அந்த காலத்தில் வந்து டிகிரிஸ்ன்றது தெரியாது. இப்போ உங்களுக்கு டிகிரினா தெரியும், உங்கள் பாட்டிட்டையும் உங்கள் தாத்தாட்டையும் போய் டிகிரின்னு கேட்டால் தெரியாது.
தெரியாது.
அப்போ அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க மேசராசிக்குள்ளே இந்த கிரகம் எத்தனை டிகிரியில் இருக்குன்னு இப்போ நீங்கள் கூகுள் பண்ணால் தெரியும். அந்த காலத்தில் கூகுளும் கிடையாது, டிகிரியும் கிடையாது. அப்போ இந்த இந்த சக்கரம் எத்தனாவது ராசியில் எத்தனாம் பாதத்தில் உட்காந்துருக்கு இந்த கிரகம் அப்படின்னு சொல்றதுக்காக அந்த அம்ச சக்கரங்கள் பயன்படுத்துகிறாங்க. அப்போ பேசிக்காக அஸ்ட்ராலஜியில் இந்த கிரகங்களை வெயிட் பார்க்குறாங்க, பாவகங்களை வெயிட் பார்க்குறாங்க, அடுத்து ராசிகளை வெயிட் பண்ணுறாங்க. இந்த மூணையுமே வந்து என்னவா பார்க்குறாங்கன்னா ஒரு லாங்குவேஜாக பார்க்குறாங்க. இப்போ அம்மாவை மா அப்படின்னு சொல்கிறாங்க, மதர் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணுமே வேற வேற லாங்குவேஜ், ஆனால் ஒரே விஷயத்தான் குறிக்குது இல்லைங்களா? ஜோசியத்தில் சந்திரன்னு சொல்கிறாங்க, இதுவும் அம்மாவை தான் குறிக்குது. அவ்வளோதான். இது ஒரு லாங்குவேஜ் தான். இது வந்து நாங்கள் என்ன செய்யறோம்னா படித்து உங்களுக்கு சொல்கிறோம். ஒரு ஜாதகம் திறக்கிறப்ப அம்மா அப்படின்னா சந்திரன், அப்பா அப்படின்னா சூரியன் அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ள ஒரு லாங்குவேஜ் இருக்குது. அந்த லாங்குவேஜ் வந்து அந்த சூரியன் என்னாச்சு, இப்போ ஒரு ஜாதகம் திறக்கிறப்ப அந்த சூரியன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது என்ன ஆச்சுன்றதை பார்த்துட்டு உங்கள் அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்கிறோம். சந்திரன் என்னாச்சு பார்க்குறோம், அந்த சந்திரன் இப்படி ஆயிடுச்சா, உங்கள் அம்மாவுக்கு என்ன ஆயிடுச்சு. அப்போ என்னன்னா அதில் கிரகங்கள் என்ன மாதிரி மாறி இருக்கோ அதே மாதிரி உங்களுடைய அந்த உறவு காரகங்கள் மாறி இருக்குன்னு சொல்கிறது தான். அப்போ ஜோசியத்தில் அடிப்படை ஜோசியத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா லக்னம் என்ன இருக்குது, ரெண்டாம் பாவகம் என்ன இருக்குது, நாலாம் பாவங்கிறது தாயை சொல்லுது. அப்போ நாலாம் பாவகத்தினுடைய அதிபதி என்னானாரு, நாலாம் பாவத்தில் யார் அமர்ந்திருக்காங்க, நாலாம் பாவ அதிபதியினுடைய சாரத்தில் யார் இருக்காங்க, நாலாம் பாவ அதிபதி எந்த சாரத்தில் உட்காந்துருக்காரு, நாலாம் பாவத்தில் எந்த கிரகம் ஆட்சியா உச்சமா நீச்சமா பகையா ஏதாச்சும் உட்காந்துருக்கா, அந்த நாலாம் பாவத்தையோ இல்லை நாலாம் பாவ அதிபதியோ யாராச்சும் பார்க்குறாங்களா, யாராச்சும் கூடி நிற்கிறாங்களா, பாதகாதிபதி சேர்க்க மாரகாதிபதி சேர்க்க இருக்கா இப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அந்த நாலாம் இடம் எப்படி போச்சுன்னு ஒரு வெயிட் பார்க்குறாங்க இல்லைங்களா? அப்போ நல்லா இருக்குன்னா என்ன சொல்ல போகிறாங்க, உங்கள் அம்மா வந்து ரொம்ப நல்லவங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, உங்களை நல்லபடியாக வாழ வைப்பாங்க, வாழ்க்கை ஃபுல்லாக அவங்க சந்தோஷமா இருப்பான்னு சொல்லுவாங்க. அது கெட்டு போயிருச்சுன்னா உங்கள் அம்மாவுடைய வாழ்க்கை கெட்டு போச்சு, அம்மா ரொம்ப வேதனைப்படுவாங்க, அம்மானால உங்களுக்கு துன்பம் துயரம் வரும், வண்டி வாகனங்கள் கிடைக்காது, சுகம் கிடைக்காது. இது மாதிரி என்ன செய்கிறாங்க, அப்போ ஒரு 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 சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க, அதை என்ன செய்கிறாங்கன்னா பலம் நிர்ணயம் பண்ணுறாங்க. அந்த பலம் நிர்ணயம் பண்ணிட்டு அந்த பாவம் எதை உங்களுக்கு விவரிக்கிறதோ அதை என்ன செய்கிறாங்கன்னா உங்களுக்கு விவரிச்சு சொல்கிறாங்க. இவ்வளோதான் பேசிக் லாஜிக் இதுதான். அடுத்து இந்த பாவம் இப்போ வந்து எனக்கு நாலாம் பாவம் கெட்டு போச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நாலாம் பாவம் கெட்டு போச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக கெட்டு போயே உட்காந்துருப்போனா அப்படின்னா அது ஒரு கிராஃப் மாதிரி போகும். இந்த கிராஃபில் எது மேலே போகுது, எப்போ எனக்கு பிரச்சனை ஆகும்னு சொல்றதுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தாஜிகம்னு சொல்லக்கூடிய தசாபுத்தி மெத்தடுகளை எடுத்து, சார் உங்களுக்கு நாலாம் பாவம் கெட்டு போச்சு, ஆனால் நாலாம் பாவம் எப்போ கெட்டு போச்சுன்னா இந்த தசாபுத்திகள் வரும்பொழுது தான் உங்களுக்கு இந்த நாலாம் பாவத்தினுடைய கெடுதி பலன் நடக்கும். மீதி காலத்தில் பெருசாக ஒன்றும் நடக்காது. இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது அஞ்சாம் அதிபதி தசை, இது கொஞ்சம் உங்களை தூக்கி தான் விடும், அந்த நாலாம் அதிபதி தசையினுடைய கெடுதலை குறைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தசாபுத்திக்குள்ள போகிறப்பையும் வேதகன், போதகன், பாதகன், காரகன்னு சொல்லி இதுக்குள்ள ஒரு இருக்குது. அதுக்கப்புறம் காலப்பகை திசைன்னு இருக்கு. இந்த தசைக்கு இந்த புத்தி செட் ஆகாது, இந்த தசைக்கு இந்த புத்தி செட் ஆகாதுன்னு இதுக்குள்ள ஒரு லாஜிக் வச்சுக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய விதியை புரிந்து கொள்வது, அதற்கப்புறம் அந்த விதி எப்படி நிகழ்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது. நம்ம ராஜநாடின்ற மெத்தட்லையும் அதே தான் நம்ம செய்கிறோம். ஆனால் இதில் வந்து இந்த பாவகங்கள், ராசிகள் இதெல்லாம் நம்ம பார்க்குறதே இல்லை. டைரெக்டாக கிரகம். இப்போ நம்ம வியூவர்ஸ் வந்து நிறைய நாள் நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்துருக்காங்க நம்ம சேனலில். இப்போ ஈஸி, ஒரு ஜாதகத்தை திறந்த உடனே ஒரு ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் எங்கே பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு, கிரகங்கள் யாருன்றது தெரியணும். அப்போ சந்திரன் என்பது தாய், சூரியன் என்பது தந்தை, புதன் என்பது சகோதரியும் மகளும், செவ்வாய் என்பது கணவன், சுக்கிரன் என்பது மனைவி, குரு என்பது ஜாதகர், சனி என்பது அவருடைய தொழில். இவ்வளவுதான். அப்போ இந்த கிரகங்கள் எங்கே உட்காந்துருக்குன்றதை பார்த்துட்டோம்னா, ஒருவேளை ஒரு ஜாதகத்தில் சனி என்ற கிரகம் வக்கரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வக்கரம் எப்படின்றதெல்லாம் கூகுளில் இப்போல்லாம் நிறைய பேருக்கு தெரியும் ஜோசியம். கூகுளில் சர்ச் பண்ணால் வக்கர கிரகங்கள் தெரிஞ்சிடும். அப்போ சனி வக்கரமாயிருந்துச்சுன்னா சனிக்கு நம்ம என்ன சொன்னோம்னா தொழில் சொன்னோம். அப்போ அவருக்கு தொழில் சிறப்பு இல்லை. இதுக்கு நீங்கள் வந்து எந்த லக்னம் என்ன நட்சத்திரம் எதுவுமே பார்க்க தேவையில்ல. ஜாதகத்தை திறக்கிறப்ப எந்த கிரகம் வக்கரமாக இருக்கோ அந்த, அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து திறக்கிறீங்க புதன் வக்கரமாக இருக்குது, என்ன சொல்கிறான்னா புதன் சகோதரியும் மகளும். அப்போ இவனுக்கு சகோதரி வழியாகவும் மகள் வழியாகவும் தொல்லை வரும், நிம்மதி இருக்காது. அப்போ செவ்வாய் என்பது வக்கரமாக இருக்கும் ஒரு பெண் ஜாதகத்தில், அப்போ இவங்களுக்கு திருமண வாழ்க்கை பாதிக்கும்.
பாதிக்கும்.
ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வக்கரமாக இருக்கு, இவனுக்கு ஆண் ஜாதக திருமண வாழ்க்கை பாதிக்கும்.
Lion desert king dates வாங்குங்க.
Lion Desert King Dates.
சிங்கம் போல
நறுமணம் அதிகம், நற்பலன்களும் அதிகம். நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.